இது ஒரு போர். வேறு அங்கே ஒன்று போட்டிருக்கீங்களோ?
நல்ல போர் கிடக்கு.
அதில் ஒன்று நடக்கு.
இந்த இடத்துல போட்டுருந்தாங்க, திரும்ப அதை மூடிட்டாங்க.
ஓ, அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தவங்க முன்னாடி உள்ள ஓனர் போட்டிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி
ஸோ இந்த இடத்துல மட்டும் மூணு போர் இருக்குது. ஃபுல்லாக ஒரே பாறை வந்திருக்கு. இந்த ஒன்பதாவது ஸ்கேன் ஆய்வு பணி செய்த இடத்துல தான் முந்நூறு அடிக்குள்ளே தண்ணி வரும்னு சொன்ன இடத்துல தான் போர்வெல் போட்டிருக்காங்க. நேற்று நைட்டே போர்வெல் போட்டிருக்காங்க. தென்மேற்கு மூலையிலேருந்து நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு இது ஒன்பதாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் வந்து முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தா எட்டாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. இது பத்தாவது ஸ்கேனு, முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். இங்கே தென்மேற்கு மூலையில் பார்த்த அந்த ஒன்பதாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று முந்நூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. இன்னொரு இடம் வந்து எழுநூ எழுநூறு அடி ஆழத்துக்குள்ளே இருக்குது. அந்த ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது இந்த இடத்துல அதுக்கு நேர கிழக்க மேட்ச் ஆகுதுங்கிறதுக்காக இந்த பத்தாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஹலோ.
இந்த ஒன்பதாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான். இந்த முந்நூறு அடிக்குள்ளே ஆழத்துக்குள்ளே அந்த த தண்ணீர் வரும்னு சொன்ன இடத்துல தான் இப்போ போர்வெல் போ போட்டிருக்காங்க. அது ஒரு ஒன்றே கால் ஒன்றரை ஈல்டு இருக்கும்.